என் பெயர் ராகவி. இந்த கதை சுமார் 30 வருடங்களுக்கு முன் நடந்தது. இதை நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வரலாம். ஏனென்றால் அவ்வளவு வலிகள் நிறைந்தது. வாழ்க்கை நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் என்னவெல்லாம் செய்து திசை மாற்றும் என்பதற்கு நானே உதாரணம். எனக்கு அப்பொழுது வயது 20 இருக்கும். என் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே போய்க் கொண்டிருந்தது. எல்லாம் நல்லபடியாகத்தான் இருந்தது. எனது அப்பா ஒரு பெரும் தொழிலதிபர். எங்களுக்கு பணத்திற்கென்று எந்த குறைவும் இல்லை. சொல்லப்போனால் அந்த நகரத்திலேயே நாங்களும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு பணக்காரர்கள். எனக்கு ஒரு அண்ணன் மட்டுமே. அம்மா சில வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். அண்ணன் அப்பாவுடன் சேர்ந்து தொழிலை கவனித்து வருகிறார். எங்களுக்கு 4-5 ஆடை தயாரிக்கும் தொழிற்சாலையும் இருந்தது. நான் கல்லூரியை முடித்தவுடன் அங்கிருக்கும் ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தேன். ஏனெனில் என் நீண்ட நாள் கனவு ஆசிரியராக வேண்டும் என்பது மட்டுமே. நான் நினைத்திருந்தால் வெளிநாடுகளில் சென்று கூட படித்திருக்கலாம். ஆனால் பணத்திற்கு எந்த குறைவும் இல்லாததால் எனக்கு பிடித்த வேலையை செய்ய வேண்டும் என்று மட்டுமே நினைத்தேன். எனக்கு பணம் ஒரு விஷயம் இல்லை. அதனால் கிடைக்கும் சம்பளத்தை அங்கிருக்கும் ஏழை மாணவர்களாக தேர்ந்தெடுத்து அவர்களின் கல்வி கட்டணத்தையும் அவர்களுக்கு தேவையான உதவியையும் செய்து வந்தேன். எனக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதென்றால் அவ்வளவு பிடிக்கும். உதவி செய்யும் பொழுது ஏற்படும் சந்தோஷமே தனிதான். இதை அப்பா ஆதரித்தாலும் அண்ணனுக்குத்தான் நான் செய்வது பிடிக்கவில்லை. அடிக்கடி அப்பாவிடம் பணம் வாங்கி உதவி செய்து கொண்டிருந்ததால் அண்ணன் பலமுறை என்னை கண்டித்ததும் உண்டு. அண்ணன் திருமண வயதை அடைந்ததால் அப்பா அவருக்கென்று எங்களின் வசதிக்கேற்ற ஒரு பெண்ணாக பார்த்து திருமணமும் செய்து வைத்தார். நானும் சந்தோஷமாக இருந்தேன். ஏனெனில் வரப்போகும் அண்ணி எனக்கு ஒரு நல்ல தோழியாக இருப்பார் என்று. ஆரம்பத்தில் அனைத்தும் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. அண்ணனுக்கு திருமணமானாலும் அப்பா சொல்லும் சொல்லை மீறமாட்டார். அவர் எப்படியோ அண்ணியும் அதை போலவே நடந்து கொண்டார். ஆரம்பத்தில் அண்ணியும் என்மேல் பாசமாக நடந்து கொள்ள நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஒரு நாள் பள்ளியிலிருந்து திரும்பி வரும்பொழுது சாலையோரத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு சிறுமியை காண நேரிட்டது. அவள் பார்ப்பதற்கு மிகவும் பாவமாக இருந்தாள். ஒவ்வொரு இடமும் கையேந்தி சாப்பிடுவதற்கு பணமும் கேட்டுக்கொண்டிருந்தாள். அதை பார்த்து என் மனம் கலங்கியது. நானும் அந்த சிறுமியிடம் சென்று அவளை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் அவள் எதுவும் கூறவில்லை. பிறகு அவளுக்கு தேவையான பணத்தை கொடுத்த பின்பு லேசாக என் மேல் நம்பிக்கை கொண்டு அவள் என்னிடம் பேச ஆரம்பித்தாள். என்னுடைய பெயர் மீனாட்சி என்று அறிமுகம் செய்து கொண்டாள். எனது அம்மா சில வருடங்களுக்கு முன்பு இறந்து போனார். அவர் இறந்த பிறகு எனது அப்பா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. இருந்தாலும் அப்பா எப்பொழுதும் போல என் மேல் பாசமாக இருந்தார். ஆனால் சித்தியின் நடவடிக்கைகளில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. என்னை முன்பு போல அவர் கவனித்துக் கொள்வதில்லை. எதற்கெடுத்தாலும் பேசுவதும் அடிப்பதுமாக இருந்தார். சரியான சாப்பாடு கூட கிடைக்காது. அப்பா அடிக்கடி வேலை விஷயமாக வெளியூர் சென்று விடுவார். இதனால் சித்தி செய்யும் கொடுமைகள் அவருக்கு தெரியவில்லை.
நானும் சொல்லலாம் என்று பலமுறை முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுதெல்லாம் சித்தி என்னிடம், நீ உனது அப்பாவிடம் நான் நடந்து கொள்வதை பற்றி கூறினால் உன்னை வீட்டை விட்டு துரத்தி விடுவேன். அதன் பிறகு நீ அனாதையாகத்தான் தெரிய வேண்டும் என்று மிரட்டி வந்தார். அவருக்கு பயந்து நான் அப்பாவிடம் எதுவும் கூறவில்லை. சித்தியும் எனது படிப்பை நிறுத்தியது மட்டுமல்லாது வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்யச் சொல்லி கொடுமை செய்து வந்தார். போதாததற்கு எனக்கு கிழிந்த ஆடைகளை அணிவித்து தூரத்தில் உள்ள தெருக்களில் சென்று ஒவ்வொரு இடமும் பசிப்பதாக கூறி பணம் வாங்கி வரும்படி கட்டாயப்படுத்தினார். நானும் அவரிடமிருந்து கிடைக்கும் அடியை தாங்க முடியாமல் அவர் சொன்னது போலவே செய்து வருகிறேன். அப்பொழுதுதான் எனக்கும் சாப்பாடு கிடைக்கும். அவர் நினைத்த பணம் கிடைக்கவில்லை என்றால் அன்று பட்டினிதான். இப்பொழுதும் கூட நேற்றிலிருந்து பணமும் கிடைக்கவில்லை, சாப்பாடும் கிடைக்கவில்லை. பட்டினியாகத்தான் இருக்கின்றேன். உங்களால் முடிந்தால் உண்மையாகவே எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கள். எனக்கு பசியால் மயக்கம் வருவது போல் உள்ளது என அழுது கொண்டே கூற, நான் அவளின் கதையை கேட்டு துடித்து போனேன். உடனடியாக அருகிலிருந்த கடைக்கு சென்று அவளுக்கு தேவையான சாப்பாட்டை வாங்கி வந்து அந்த சிறுமியிடம் கொடுத்து அவள் உண்ணும் வரை அவளின் அருகிலேயே அமர்ந்து கொண்டேன். அவளும் பசி தாங்க முடியாமல் வெகு சீக்கிரமாகவே சாப்பிட்டு முடித்தாள். நானும் அவளுக்கு ஆறுதல் கூறி, இதை பற்றி நானே உனது அப்பாவிடம் பேசுகிறேன், உனது வீடு எங்கே உள்ளது என கேட்க பயந்து போன அவளும், நீங்கள் செய்த உதவிக்கு மிகவும் நன்றி, ஆனால் அப்பாவிடம் நானே பேசிக்கொள்கிறேன். என்னால் அப்பாவிற்கும் சித்திக்கும் சண்டை வருவதை நான் விரும்பவில்லை. எப்படியாவது அப்பா வந்தவுடன் அவரிடம் கூறி எங்கேயாவது ஆசிரமத்தில் சேர்த்து விடும்படி கூறிவிடுவேன். இதை பற்றி நானும் ஏற்கனவே யோசித்து வைத்துள்ளேன். அதன் பிறகு எனக்கு சித்தியால் எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லாம் சில நாட்கள்தான். நானும் அப்பாவின் வருகைக்காகத்தான் காத்திருக்கின்றேன். நீங்கள் எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்ததற்கு மிகவும் நன்றி என்றாள். நானும் அவளிடம் எவ்வளவோ கூறி பார்த்தேன். எனது வீட்டில் வந்து தங்கிக் கொள்ளும்படியும் கூறி பார்த்தேன். ஆனால் அவள் வர மறுத்துவிட்டாள். நானும் வேறு வழியில்லாமல் என்னிடமிருந்த கொஞ்சம் பணத்தையும் அவள் கையில் வைத்துவிட்டு வந்துவிட்டேன். அதன் பிறகு கூட அவளை 2-3 முறை பார்த்தேன். அப்பொழுதும் அவளுக்கு அதே நிலைமைதான். அவளும் என்னிடம், இன்னும் எனது அப்பா வேலைக்கு சென்றவர் வரவில்லை, வந்ததும் நான் கூறிவிடுவேன் என தைரியமாக கூறினாள். எனக்கும் அவளின் தைரியத்தை பார்த்து நம்பிக்கை இருந்தது. அவள் எப்படியும் அப்பாவிடம் கூறிவிட்டு தனது வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாள் என்று. அப்பொழுதும் என்னால் முடிந்த உதவியை அவளுக்கு செய்துவிட்டுத்தான் வருவேன். சில மாதங்கள் கழித்து நான் அவளை பார்க்கவே இல்லை. நானும் நினைத்து கொண்டேன், அப்பாவிடம் கூறி வேறு எங்கேயும் படிக்க சென்றிருப்பாள் என்று. ஒரு நாள் நான் பள்ளியில் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அலுவலகத்திலிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்திருப்பதாக கூறினர். நானும் என்னவாக இருக்கும் என்று பதறிப்போய் அலுவலகத்தை நோக்கி ஓடினேன். ஏனென்றால் சில சமயங்களில் ஆபத்தான நேரங்களில் மட்டுமே அலுவலக தொலைபேசியை குடும்பத்தார்கள் தொடர்பு கொள்வார்கள். நானும் சென்று என்னவென்று விசாரிக்க எனக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது.
எங்களது தொழிற்சாலை பணிபுரியும் மேனேஜர் என்னிடம் பேசினார். அவர், அப்பாவிற்கு திடீரென உடல்நலை குறைவு ஏற்பட்டுவிட்டது. அவரை அங்கிருக்கும் ஒரு பெரிய மருத்துவமனையின் பெயரை சொல்லி அங்கே கொண்டு சென்றுள்ளனர். உங்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கும்படியும் கூறியுள்ளனர். நீங்களும் உடனடியாக சென்று பார்த்து விடுங்கள் என்று கூற, நானும் என்ன செய்வதென்று புரியாமல் பதறிப்போய் அழுது கொண்டே அவர் குறிப்பிட்ட மருத்துவமனையை அடைந்தேன். அங்கு சென்று பார்க்க அப்பா உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அவருக்கு திடீரென ஹார்ட் அட்டாக் வந்ததால் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருந்தாலும் எனது பெயரை மட்டும் அப்பா அடிக்கடி கூறிக்கொண்டிருந்ததால் என்னை மட்டும் உள்ளே அனுமதித்தனர் மருத்துவர்கள். நானும் சென்று பார்க்க உயிருக்கு போராடி கொண்டிருந்த அப்பா எனது கைகளை பிடித்து கண்ணீர் விட்டு கொண்டிருந்தார். அவரால் எதுவும் பேச முடியவில்லை. இருந்தாலும் அவரின் கண்களில் தெரிந்தது அவர் என்னிடம் ஏதோ சொல்ல வருகிறார் என்று. ஆனால் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று புரியவில்லை. அதன் பிறகு சில நிமிடங்களில் அவரின் உயிர் பிரிந்தது. நானும் அங்கேயே கதறியழ ஆரம்பித்தேன். அப்பா இந்த உலகத்தை விட்டு சென்றது அண்ணனை விட எனக்குத்தான் அதிக பாதிப்பாக இருந்தது. சில நாட்கள் வரை நான் வீட்டிற்குள் முடங்கி கிடந்தேன். அவரை நினைத்து நினைத்து அழுது கொண்டிருப்பேன். அப்பொழுதெல்லாம் அண்ணிதான் ஆறுதலான வார்த்தைகளை கூறி வந்தார். நானும் புரிந்து கொண்டு சில மாதங்களில் சகஜ நிலைமைக்கும் திரும்பினேன். நானும் எப்பொழுதும் போல பள்ளிக்கு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். ஆனால் அடுத்து வந்த மாதங்களில் அண்ணன் மற்றும் அன்னையின் நடவடிக்கைகளில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டது. அண்ணி என்னுடன் சரியாக பேசுவது கூட கிடையாது. அது கூட பரவாயில்லை. அப்படி பேசுவது என்றால் கூட கோபமாகவே பேசி வந்தார். சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் நான் தான் காரணம் என்று கூறி என்னிடம் சண்டைக்கு வரவும் ஆரம்பித்தார். அடிக்கடி ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் என வீட்டிற்குள் அந்நிய ஆட்களை அழைத்து வரவும் ஆரம்பித்தார். இதுதான் எனக்கு சற்று உறுத்தலாக இருந்தது. அப்பா இறந்து சில மாதங்கள் கூட ஆகவில்லை. ஆனால் அதற்குள் அண்ணியின் நடவடிக்கைகளில் பெரும் மாற்றங்கள் தென்பட்டது. நாம் படத்தில் காணும் பணக்காரர்களின் வாழ்க்கை முறை எப்படி இருக்குமோ அதை போலவே நடந்து கொண்டார். வீட்டினுள் பாட்டு கும்மாளம் என ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் மது அருந்தவும் ஆரம்பித்தனர். எனக்கு இது சுத்தமாக பிடிக்கவில்லை. சில நாட்கள் வரை பொறுத்து கொண்டிருந்த என்னால் அதற்கு மேலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அன்னையிடம் சென்று இதையெல்லாம் நிறுத்தும்படி கூற, மதுபோதையில் இருந்த அவரால் தனது நண்பர்களுக்கு முன்னால் நான் அப்படி கூறியதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் ஓங்கி என் கன்னத்தில் அறைந்து விட்டார். இதை நான் எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் அவரிடம் ஒன்றும் கூறாமல் எனது அறைக்குள் வந்து அழ ஆரம்பித்தேன். எனது அப்பா இருந்திருந்தால் இப்படியெல்லாம் நடந்து இருக்காது என்று நினைத்து அழுகையாகத்தான் வந்தது. மறுநாள் என்னை அழைத்த அண்ணன் என்னை திட்ட ஆரம்பித்தார். அவர் என்னிடம், அண்ணி பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, அவளின் கலாச்சாரம் வேறு, அவளுக்கென்று சுதந்திரம் உள்ளது, அவளை கேட்பதற்கு நீ யார்? இனிமேல் எதுவாக இருந்தாலும் அவளின் இஷ்டப்படித்தான் நடக்கும். மரியாதையாக வாயை மூடிக்கொண்டு இருந்தால் இந்த வீட்டில் இருக்கலாம், இல்லையென்றால் ஏதாவது ஹாஸ்டலில் சேர்த்து விடுகிறேன், அங்கு சென்று வாழ்ந்துகொள் என கோபமாக கூறிவிட்டு சென்றார்.
அண்ணனிடமிருந்து இப்படி ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கவில்லை. அண்ணன் முழுமையாக அண்ணியின் பேச்சை கேட்டு ஆட ஆரம்பித்தான். அண்ணியும் சில மாதங்களாக என்னை பற்றி அண்ணனிடம் நிறைய குறை கூறி உள்ளார் என்பதும் தெரிந்தது. அண்ணனின் இந்த மாற்றத்தை நினைத்து கவலையாகத்தான் இருந்தது. அடுத்து வந்த நாட்களில் அண்ணி என்னிடம் சண்டையிட மட்டுமே பேச ஆரம்பித்தார். சில நாட்கள் வரை பொறுத்து கொண்டிருந்த என்னால் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாமல் நானும் அவருடன் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தேன். அடிக்கடி அண்ணனும் தலையிட்டு என்னைத்தான் திட்டி தீர்ப்பார். ஒரு நாள் நான் வேலைக்கு சென்று வந்த பிறகு அண்ணன் என்னிடம், இன்று உன்னை பெண் பார்க்க வருகின்றனர், நீ தயாராக ரெடியாக இரு என்று கூறினார். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். நானும் அவரிடம் எனக்கு இப்பொழுது திருமணம் வேண்டாம் என்றும் மறுத்தேன். இடையில் தலையிட்ட அண்ணியும் நான் நினைத்தது போலத்தான் இவளும் சொல்கிறாள். இவள் நமது குடும்பத்தை அசிங்கப்படுத்திவிட்டு வேறு யாருடனையோ செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். அதனால்தான் இவள் திருமணம் வேண்டாம் என்கிறாள் என்றார். இதை கேட்ட அண்ணன் இன்னும் கோபமாகி கத்திக் கொண்டிருக்க நானும் ஒரு கட்டத்தில் எவ்வளவோ புரிய வைக்க முயற்சி செய்து தோற்றுப்போனேன். வேறு வழியில்லாமல் திருமணத்திற்கும் சம்மதித்தேன். சொன்னது போலவே அவர்களும் பெண் பார்த்து விட்டு சென்றனர். மாப்பிள்ளை பார்ப்பதற்கு ஓரளவு நன்றாகவே இருந்தார். ஆனால் அவரை பற்றியோ அவரின் குடும்பத்தை பற்றியோ எந்த விபரமும் என்னிடம் கூறவில்லை. அடுத்த மாதம் திருமணம் என்று மட்டும் முடிவு செய்தனர். அதன் பிறகு என்னை வேலைக்கு செல்வதற்கும் அனுமதிக்கவில்லை. அவர்கள் நினைத்தது போலவே திருமணமும் நடந்தது. எனது அப்பா மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் எனது திருமணத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்தியிருப்பார். ஆனால் அண்ணன் மிகவும் எளிமையாக ஒரு கோவிலில் வைத்து மணம் முடித்து வைத்தார். அப்பொழுதும் கூட எனக்காக எந்த ஒரு சீர்வரிசையோ அல்லது நகைப்பணமோ கொடுக்கவில்லை. இதை பற்றி மாப்பிள்ளை வீட்டாரும் எதுவும் கண்டுகொள்ளவும் இல்லை. அதை நினைத்து எனக்கு சற்று ஆறுதலாகவே இருந்தது. மாப்பிள்ளை வீட்டார்கள் பணத்திற்கு ஆசைப்படாதவர்கள் என்று. புகுந்த வீட்டிற்கு சென்ற பிறகு எல்லாம் அமைதியாக சென்று கொண்டிருந்தது. நான் மீண்டும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று எனது விருப்பத்தை கணவரிடம் தெரிவிக்க அவரும் அவரின் குடும்பத்தார்களும் மறுத்துவிட்டனர். நானும் வேறு வழியின்றி வேலைக்கும் செல்லவில்லை. என் கணவருக்கு ஒரு தம்பியும் இருந்தார். அவர் என் கணவரை விட 2 வயது இளையவர். என் கணவர் ஒரு சாதாரண நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். சம்பளம் என்று அதிகமில்லை என்றாலும் ஓரளவு குடும்பம் சென்று கொண்டுதான் இருந்தது. எங்களது வசதிக்கும் எனது கணவரின் வீட்டில் உள்ள வசதிக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது, அவ்வளவு வித்தியாசம். எனது அப்பா இருந்திருந்தால் இதை போல ஒரு சம்பந்தத்திற்கு எந்த காலத்திலும் சம்மதித்திருக்க மாட்டார். அது எனக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் கணவரின் வீட்டில் உள்ளவர்களும் நல்லபடியாக இருந்தால் போது என்று மட்டும்தான் நினைத்தேன். ஆனால் அதிலும் மண் விழுந்தது.
போக போக கணவரின் நடவடிக்கைகளிலும் அவரது குடும்பத்தினர் நடவடிக்கைகளிலும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. அவர்கள் என்னிடம், உனது அண்ணி திருமணத்திற்கு முன்பே எங்களிடம் நிறைய வரதட்சணை செய்வதாக கூறினார். ஆனால் இதுவரை எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை. நாங்கள் பெரிய இடத்தில் சம்பந்தம் வைத்து கொண்டால் நிறைய வரதட்சணை கிடைக்கும் என்று நினைத்தோம். ஆனால் நீயும் அதை பற்றி எதுவுமே கூறவில்லை. உன்னை உனது அண்ணனும் அண்ணியும் ஏமாற்ற நினைக்கின்றார்கள். நீயும் அமைதியாகவே இருக்கின்றாய். அவர்களிடம் கூறி உனக்கு சேர வேண்டிய வரதட்சணையை கொண்டு வா என தொல்லை செய்ய ஆரம்பித்தனர். அவர்கள் சொல்வதும் சரியாகத்தான் இருந்தது. எப்படி இருந்தாலும் எனக்கான பங்கை நான் பெற்றுத்தான் ஆக வேண்டும். ஒரு நாள் நானும் அண்ணனிடம் எனது பங்கை பற்றி விசாரிக்க, அண்ணனும் நமது அப்பா இருந்தவரை தொழில் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. ஆனால் சில மாதங்களாக கடுமையான நஷ்டம் ஏற்பட்டு அனைத்தும் கடனில் மூழ்கிவிட்டது. உனது புகுந்த வீட்டாரிடம் சொல், இன்னும் சில மாதங்களில் எப்படியும் ஏற்பாடு செய்து தருகிறேன் என்று. அதுவரை பொறுமையாக இருக்கச் சொல் என்றார். நானும் அமைதியாக திரும்பி வந்து கணவரிடம் தெரிவிக்க அவரும் அமைதியாகத்தான் இருந்தார். ஆனால் மாமியார் தான் சற்று கோபமாகவே காணப்பட்டார். அதன் பிறகு எனது கணவனின் தம்பிக்கும் திருமணம் நடந்தது. கணவனின் தம்பியின் மனைவி நிறையவே வரதட்சணை கொண்டு வந்திருந்தாள். அதை பார்த்து மாமியாரின் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. இரண்டாவது மருமகளைத்தான் எப்பொழுதும் பெருமை பேசிக் கொண்டிருந்தார். வீட்டிற்கு வந்து செல்லும் உறவினர்களிடம் கூட அவளை பற்றித்தான் கூறிக்கொண்டிருப்பார். ஆரம்பத்தில் இது எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தாலும் போக போக பழகிவிட்டது. இதை பற்றியும் நான் கவலைப்படாமல் எனது வேலைகளை மட்டுமே செய்து வந்தேன். சில நாட்களிலேயே கணவரின் தம்பியும் மனைவியின் நகைகளை வைத்து சொந்தமாக தொழிலையும் ஆரம்பித்தார். இதை பார்த்து மாமியாருக்கும் எனது கணவருக்கும் என்மேல் கோபம் கொள்ள ஆரம்பித்தனர். நான் வரதட்சணையாக எதுவுமே வாங்கி வரவில்லை என்று. அவர்களின் கோபம் மெல்ல மெல்ல கொடுமையாக மாறியது. தேவையில்லாத விஷயங்களுக்கு எல்லாம் மாமியார் என்னிடம் சண்டையிட ஆரம்பித்தார். கணவரும் அவருடன் சேர்ந்து கொண்டு சில சமயங்களில் என்னை அடிக்கவும் செய்தார். நானும் அனைத்தையும் பொறுத்து கொண்டு அமைதியாகத்தான் இருந்தேன். அவர்களோடு கணவனின் தம்பியும் மனைவியும் சேர்ந்து கொண்டனர். என்னை மட்டும் தனியாக வைத்து கொடுமைகளை செய்ய ஆரம்பித்தனர். ஒரு சமயம் நான் 3 மாத கர்ப்பமாக இருந்தேன். அப்பொழுது ஏற்பட்ட சிறிய பிரச்சனையில் எனது கர்ப்பம் கலைந்து போனது. அதை நினைத்து நான் துடித்து போனேன். அதிலிருந்து மீண்டு வரவே சில வாரங்கள் ஆனது. ஆனால் அதை பற்றி கணவரின் வீட்டில் உள்ளவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவர்களுக்கு நான் வரதட்சணை வாங்கி வரவில்லை என்ற கோபம் மட்டுமே அதிகமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் நானும் மீண்டும் எனது அண்ணன் அண்ணியிடம் சென்று எனக்கான வரதட்சணையை பற்றி கேட்க, அவர்கள் அப்பொழுதே, உனக்கு வரதட்சணை கொடுக்கும் அளவிற்கு இப்பொழுது எங்களிடம் எதுவும் இல்லை, எல்லாம் தொழிலில் நஷ்டமடைந்து விட்டது.
அது மட்டுமல்லாது இருக்கும் இந்த வீட்டை அப்பா எனது பெயரில் எழுதி வைத்துள்ளார். அதையும் உன்னிடம் கொடுத்துவிட்டால் நாங்கள் என்ன செய்வது? எங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இனிமேல் பணம் காசு என்று எங்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. உனது வாழ்க்கையை நீயே பார்த்துக்கொள் என திருப்பி அனுப்பினர். நான் வெறுங்கையுடன் திரும்பி வந்ததை அறிந்த கணவனும் குடும்பத்தார்களும் இன்னும் கோபம் கொள்ள ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் எனது கணவனின் தம்பியின் மனைவி எனது மாமியாரிடம், அவளை விவாகரத்து செய்து விடுங்கள், அதற்கு பதிலாக உங்கள் மூத்த மகனுக்கு எனது தங்கையை திருமணம் செய்து வைத்து விடலாம். நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே எனது அப்பா வரதட்சணை செய்து வைப்பார் என ஆசை வார்த்தைகளை கூறினாள். மாமியாரும் பணத்தாசையால் அதற்கு சரி என்று சம்மதித்தார். இதை பற்றி கணவரிடமும் பேசப்பட்டது. ஆனால் எனது கணவர் ஆரம்பத்தில் சம்மதிக்கவில்லை. பிறகு மாமியார் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சம்மதிக்க வைத்தார். அதன் பிறகு கணவர் என்னிடம் விவாகரத்து கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் நான் விவாகரத்து கொடுப்பதற்கு சம்மதிக்கவில்லை. நான் அவர்களிடம், உங்களுக்கு வரதட்சணை வேண்டுமென்றால் நான் வேலைக்கு சென்று உங்களுக்கு தேவையான வரதட்சணையை தருகிறேன் என்றேன். ஆனால் அதற்கும் அவர்கள் சம்மதிக்கவில்லை. விவாகரத்து வேண்டுமென்று ஒரே பிடியாக நின்றனர். நான் விவாகரத்து கொடுக்க மறுத்ததால் அடிக்கடி சண்டைகள் வர ஆரம்பித்தது. சில சமயம் சண்டைகள் அதிகமானால் பக்கத்தில் இருக்கும் வீட்டைச் சேர்ந்தவர்கள் சமாதானப்படுத்திவிட்டு செல்வர். அப்பொழுதெல்லாம் அவர்கள் எனக்குத்தான் சாதகமாக கூறிவிட்டு செல்வர். இதனால் எனது கணவரின் வீட்டாருக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. எங்கே நாம் இவளை துன்புறுத்துவது வெளியே தெரிந்தால் வேறு ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்று பயந்தனர். சில மாதங்கள் வரை இப்படியே சென்றது. நானும் கணவர் வீட்டில் சமாதானமாகி விடுவார்கள் என்று நம்பிக்கையுடன் இருந்தேன். வீட்டில் உள்ள வேலைகளை நானே பார்த்து வந்தேன். ஆனால் அவர்களின் நடவடிக்கைகளில் எந்த மாற்றமும் உண்டாகவில்லை. சில நாட்களாக எனக்கும் உடல்நிலையில் சற்று மாற்றம் ஏற்பட்டது. இப்பொழுதெல்லாம் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமலும் போய்கொண்டிருந்தது. நானும் வேலை பார்த்ததின் காரணமாக இப்படி இருக்கலாம் என்று இருந்துவிட்டேன். ஆனால் ஒரு நாள் எனக்கு உடல்நிலை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. கடுமையான தலைவலியும் வாந்தியும் ஏற்பட அருகில் இருந்த மருத்துவமனைக்கு சென்று காண்பித்தேன். என்னை பரிசோதித்த அவர்களும் உடனடியாக பக்கத்து நகரத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு செல்ல எனது உடல்நிலை இன்னும் மோசமாக தொடங்கியது. சில மணி நேரங்களிலேயே நான் சுயநினைவை இழந்து போனேன். என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. கண் விழித்து பார்க்க எனது அருகே இளம் பெண் மருத்துவர் ஒருவர் அமர்ந்திருந்தார். நான் கண் விழித்ததின் சந்தோஷம் அவரின் கண்களில் தெரிந்தது. அவரும் என்னிடம் அக்கறையாக நலம் விசாரித்தார். நானும் நன்றாக உள்ளதாக கூற அவரும் சந்தோஷமடைந்தார்.
பிறகு நானும் எனக்கு என்னவாயிற்று என்று கேட்க அவர் அதிர்ச்சியான உண்மையை கூறினார். அதாவது எனக்கு விஷம் கொடுக்கப்பட்டிருப்பதாக. நானும் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். பின்பு அந்த பெண் மருத்துவர் என்னிடம், நீங்கள் இங்கு சேர்ந்து 10 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. 10 நாட்களாக சுய நினைவு இல்லாமல் தான் இருந்தீர்கள். உங்களுக்கு சில மாதங்களாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லக்கூடிய விஷம் கலந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அது உங்களுக்கே தெரியவில்லை என்றார். நானும் அதிர்ச்சி அடைந்து எனக்கு இப்படி செய்தது யார் என்று கேட்க அவர் கூறிய உண்மை என்னை மேலும் அதிர்ச்சி அடைய வைத்தது. அவர் என்னிடம், அதற்கு காரணம் உங்கள் மாமியாரும் வீட்டில் உள்ள அனைவரும் தான், இதில் உங்களது கணவரும் அடக்கம் என்றார். இதை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். அவர் மேலும், உங்கள் கணவருக்கு நீங்கள் விவாகரத்து கொடுக்கவில்லை என்பதற்காக உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொல்வதற்கு திட்டமிட்டிருந்தனர். அதன்படி யாருக்கும் சந்தேகம் வராமல் நீங்கள் சாப்பிடும் சாப்பாட்டில் விஷம் கலந்து கொடுத்து வந்துள்ளனர். இதை அவர்களே காவல்துறையிடம் ஒப்புக்கொண்டுள்ளனர் என்றார். இதை கேட்டு எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அவர் என்னிடம், அவர்களை காவல்துறையில் ஒப்படைத்ததே நான் தான். ஏனெனில் உங்களுக்கு சிகிச்சை தொடங்கிய பிறகு உங்கள் மாமியாரும் உங்களின் கணவரின் தம்பியும் அவரின் மனைவியும் என்னிடம் பேசினர். அவர்கள் என்னிடம் 2 லட்சம் ரூபாய் தருவதாகவும் உங்களுக்கு சிகிச்சை அளிக்காமல் அப்படியே விட்டுவிடும்படியும் கேட்டுக்கொண்டனர். எனக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நானும் அப்பொழுது அவர்களிடம் சரி என்று சம்மதித்தேன். பிறகு மறுநாள் அவர்களும் பணத்தை எடுத்துக்கொண்டு என்னை தனிமையாக சந்தித்து பேச ஆரம்பித்தனர். நானும் அவர்களிடம் என்ன காரணத்திற்காக உங்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டாம் என்று கேட்க அவர்கள்தான் உண்மையை கூறினர். நீங்கள் அந்த வீட்டில் இருப்பது யாருக்குமே பிடிக்கவில்லை என்றும் உங்களை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியேற்றவும் நினைத்துள்ளனர். ஆனால் அக்கம் பக்கத்தினருக்கு தெரிந்தால் பிற்காலத்தில் ஏதாவது பிரச்சனை ஆகிவிடுமோ என்று நினைத்து உங்களை உடல்நிலை சரியில்லாமல் வைத்து அதன் பிறகு மரணம் அடையும்படி திட்டம் தீட்டியுள்ளனர். இதற்காகத்தான் உங்களுக்கு விஷம் கொடுத்து வந்துள்ளனர். நான் அவர்கள் சொன்னதற்கு சம்மதித்ததால் அனைத்து உண்மையையும் என்னிடம் கூறினர். ஆனால் நானோ அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் கூறியதை படம் பிடித்து வைத்து பிறகு அவர்கள் சென்ற பிறகு காவல்துறையிடம் சென்று புகார் செய்தேன். அவர்களும் துரிதமாக செயல்பட்டு உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். நீங்கள் கண் விழித்த விஷயமும் காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களும் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார்கள். நீங்கள் புகார் மட்டும் கொடுத்தால் போதும், அவர்களுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என்றார். எனக்கு அவர் கூறியது ஒருபுறம் அதிர்ச்சியாக இருந்தாலும் மறுபுறம் வேதனையாகவும் இருந்தது. பணத்திற்காக என்னை கொல்ல துணிந்து விட்டார்களே என்று. நானும் அவர்கள் மேல் புகார் கொடுப்பதாக உறுதியளித்த பின்னர் மருத்துவருக்கும் நன்றிகளை கூற, மருத்துவர் என்னிடம், அக்கா, நீங்கள் நன்றி கூற வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் ஏற்கனவே செய்த உதவிக்கு நன்றி கடனாகத்தான் இதை உங்களுக்கு செய்துள்ளேன் என்றார்.
நான் அவர் கூறியதை கேட்டு புரியாமல் நின்றேன். அதற்கு அவர், அக்கா, என்னை தெரியவில்லையா? பல வருடங்களுக்கு முன்னால் சாலையோரத்தில் பிச்சை எடுத்து கொண்டிருந்த என்னை நீங்கள் பலமுறை சாப்பாடு வாங்கி கொடுத்து பணமும் தந்துள்ளீர்கள். அந்த சிறுமி நான் தான். நீங்கள் எனக்கு உதவி செய்த பிறகு சில மாதங்களிலேயே எனது அப்பா இறந்துவிட்டார். சித்தியின் கொடுமையும் இன்னும் அதிகமானது. ஒரு கட்டத்தில் என்னை விற்பதற்கே முயற்சி செய்தார். நான் அவரிடமிருந்து தப்பித்து ரோட்டில் சுற்றி கொண்டிருக்க எதிர்பாராவிதமாக ஒரு தம்பதியினரின் வாகனத்தில் மோதிவிட்டேன். அவர்கள்தான் என்னை மருத்துவமனையில் சேர்த்து அவர்களின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். அவர்களுக்கு குழந்தை இல்லாததால் தன் சொந்த பிள்ளை போல என்னை கவனித்துக் கொண்டனர். அவர்கள்தான் என்னை நன்றாக படிக்க வைத்து மருத்துவராக்கினர். உங்களைப் போல உதவி செய்யும் மனம் கொண்டவர்களை சந்தித்ததால் தான் எனக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதனால்தான் ஒரு பொது சேவையாக இந்த மருத்துவமனையில் பணியாற்றுகின்றேன். அதற்கு நான் தான் உங்களுக்கு நன்றி கூற வேண்டும். அது மட்டுமல்லாது உங்களுக்கும் இப்பொழுது ஆதரவு இல்லை என்பதால் எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் தயவு செய்து என்னுடன் வந்து தங்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நான் உங்களிடம் பட்ட கடனை முழுமையாக அடைக்க முடியும். தயவு செய்து வேண்டாம் என்று மறுத்து விடாதீர்கள் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டிருந்தார். எனக்கும் மருத்துவர் கூறியதை நினைத்து கண்ணீர் வந்தது. நானும் அவரின் பேச்சை மறுக்க முடியாமல் சரி என்று சம்மதித்தேன். பிறகு உடல் நலமும் சற்று சீராக மருத்துவர் சொன்னது போலவே கணவர் வீட்டில் உள்ள அனைவரின் மேலும் புகார் தெரிவிக்க அவர்களும் நன்றாக விசாரித்து அவர்களுக்கு தண்டனையும் வாங்கி தந்தனர். அதோடு மட்டுமல்ல, மருத்துவர் தனக்கு தெரிந்த வழக்கறிஞரை வைத்து என் அண்ணனிடமிருந்த எனக்கு சேர வேண்டிய சொத்தை பற்றியும் வழக்கு தொடர்ந்தார். நாங்கள் எதிர்பார்க்காமலேயே அப்பா அனைத்து சொத்துக்களையும் சரிபாதியாக என் மேல் எழுதி வைத்திருந்தார். சில மாதங்களில் அதுவும் எனக்கு கைக்கு வந்தது. பிறகு நானும் மருத்துவரும் சேர்ந்து அப்பாவின் பெயரில் ஒரு பள்ளியை ஆரம்பித்து அங்கு ஏழை எளிய குழந்தைகளுக்கு இலவசமாகவே கல்வி கற்க ஏற்பாடு செய்தோம். அதன் பிறகு நான் திருமணம் ஏதும் செய்து கொள்ளவில்லை. எனது பள்ளியில் படிக்கும் குழந்தைகள்தான் எனது குழந்தைகள் என்று நினைத்து அவர்களின் மேல் அன்பை காட்டத் தொடங்கினேன். இன்று எனது பள்ளியில் படித்த மாணவர்கள் பெரிய பொறுப்பில் உள்ளனர். அவர்களும் நன்றி மறவாமல் எப்பொழுது ஊருக்கு வந்தாலும் என்னை காணாமல் செல்ல மாட்டார்கள். அதை நினைக்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் இப்பொழுது வயதாகிவிட்டது. ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டுமே, இன்னும் நிறைய குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும் என்பது மட்டுமே.